அந்த ஆளு வந்து ஆக்சுவலா பேரானார்மல் இல்யூஷன்ல தான் அந்த ஆளு இருந்திருக்காரு. ஏதோ ஒரு டிப்ரெஸ் ஆன ஸ்டேஜ்ல இருந்திருக்காரு. அது மட்டும் இல்ல, அவங்களோட அம்மாவுக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு கான்ஃபிளிக்ட் இருந்திருக்கு, இன்னர் கான்ஃபிளிக்ட். சோ அதன் அடிப்படையில ChatGPT கிட்ட அந்த மாதிரி அவங்க அம்மாவை பத்தி பேசுறது, அந்த அவங்க அம்மாவை பத்தி கொஸ்டின் கேக்குறது, இந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்க.
இல்ல, அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் ஒரு 6 மந்த்ஸா வந்து அந்த ChatGPTக்கு வந்து நேம் வச்சிருக்காரு பாபி அப்படின்னு. பாபின்னு வச்சுதான் அதை கூப்பிட்டு அவருக்கு ஆக்சுவலா வந்து தனிமையில இருக்கிறதுனால அவர் வந்து ஃபீலிங் வந்து ChatGPT convey பண்ணியிருக்காரு.
அவரோட எமோஷன் எல்லாம் உளறி இருக்காரு, அவரோட ஃபீலிங்ஸ சொல்லியிருக்காரு, அவர் மைண்ட்ல என்ன நினைக்கிறாருன்னு சொல்லி ஷேர் பண்ணிருக்காரு.
ஆமா, கன்வே பண்ணியிருக்காரு. ஆமா. ஆமா.
இதுதான் விஷயம் இங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இதுல பாத்தீங்க அப்படின்னா, அதுதான் நான் சொல்றேன்ல, அதாவது அது வந்து இந்த மாதிரி இப்ப அதையும் நாங்க என்னன்னு விசாரிச்சோம். ChatGPTல வந்து இந்த மாதிரி இது பண்ணுது என்ன ஏதுன்னு போகும்போது எப்படி தகவல் வருது, அது வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, அதுவே சொல்லுது நான் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணல, ஆக்சுவலா அவங்க வந்து கேட்டாங்க, நான் வந்து இப்படி இப்படி இருக்குது அந்த மாதிரிதான் சொன்னேனே தவிர அப்படி இப்படின்லாம் நான் இது பண்ணல, அவங்களா அதை எடுத்துக்கிட்டாங்க. ஆக்சுவலா அது என்ன நினைச்சிருக்கு, இந்த மாதிரி அவங்க அவர் சொல்றது தானே, இந்த மாதிரி எங்க அம்மா என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்காங்க, இந்த மாதிரி இது பண்றாங்க, என்னை பத்தி இப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னு போது அப்ப இவரை காப்பாத்தணும்னு நோக்கத்துல அது ஏதோ ஒரு ஐடியா கொடுத்துருக்கு. அப்போ உன்னை சேஃப்கார்டு பண்ணிக்கோ, நீ அங்க இருந்து எப்படி உன்னை ப்ரிவென்ட் பண்ணணுமோ அப்படி பண்ணிக்கோ, அந்த மாதிரி சஜஷன்ஸ் கொடுத்ததுல இவர் வந்து அதை மிஸ்யூஸ் பண்ணிருக்காரு. ஓகேவா? எங்க நான் என்ன சொல்ல வரேன், எதுவுமே அந்த மிஷினை பொறுத்தவரை இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்றதுலதான் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே, இப்போ நம்ம கிரைண்டர்ல மாவாட்டுறோம், கிரைண்டரை சுவிட்ச் போட்டு இல்ல மிக்சிலேயோ கிரைண்டர்லயோ மாவு அரைக்கிறோம்னு வைங்களேன், மாவோ ஏதோ அரைக்கிறோம். அதுல மிக்சியை நீங்க ஆன் பண்ணிட்டு கைய உள்ள கொடுத்துட்டு இந்த மாதிரி ஐயோ மிக்சி என்ன கொன்னுட்டு மிக்சி என் கைய இதாக்கிட்டுன்னு சொல்ல முடியுமா? நம்மளோட கவனக்குறைவு, கரெக்டா? அதே மாதிரி கரண்ட்ல கைய கொடுத்துட்டு கரண்ட் அடிச்சுட்டுங்கிறாங்க. கரண்ட் உங்களை வந்தா அடிச்சுது, நீங்க போய் பிளக் பாயிண்ட்ல கைய வச்சுட்டு நீங்க இந்த மாதிரி ஒயரை வந்து தேவையில்லாம தப்பா ஹேண்டில் பண்ணிட்டு அந்த மாதிரி நம்ம வந்து நான் லிவிங் திங் மேல பழிய போடுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப கத்திய வச்சு காய்கறி வெட்டுறோம், நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம கவனக்குறைவா கையில வெட்டிக்கிட்டு கத்தி வெட்டிட்டு போவோம். அந்த மாதிரிதான் எல்லாமே நம்ம வந்து அதை வந்து ப்ராப்பரா கையாளணும். இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி இந்த ப்ளூ வேல்னா நிறைய இது வந்தது, கேம், அந்த மாதிரி அத கடைசியில பேன் பண்ணிட்டாங்க.
கேம் கேம் கேம். இல்ல, ஆக்சுவலி அது வந்து இன்டென்ஷனலாவே பண்ணிச்சு.
அது வந்து கொடுத்தது, அது வந்து இன்டென்ஷனலா கொடுத்தது. நான் என்ன சொல்ல வரேன், பொதுவா மிஷின் வந்து அப்படிதாங்க, அதுக்கு வந்து பின்விளைவுகள்லாம் தெரியாது.
ஆ.
அத வந்து ஒரு கேம் மாதிரி பாத்துருக்கலாம், இல்ல அத இல்லைன்னா இவன் எங்க பண்ணுவாங்கன்னு கூட இது பண்ணிருக்கலாம். சும்மா ஒரு இதுதானே போட்டு பாக்கலாம்.